அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய Viruchiga rasi அன்பர்களே, விருச்சிக லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த சோபகிருது வருஷம் மாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்ப மாதம் 13/2/2024 13/3/2024 வரை 30 நாட்கள். இந்த மாதம் மாசி மாதம் விசேஷங்கள் என்ன அப்படின்னா, மகா சிவராத்திரி, மாசி பௌர்ணமி, மகம், மாசி மகம்னு சொல்லக்கூடிய மாசி மகம், அது பௌர்ணமி தினத்தில் வர்றது, அடுத்த நாள் வர்றது. இந்த மாசி செவ்வாய்ங்கிறது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் முக்கியமான நாட்கள். மாசி செவ்வாய் பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய காளியம்மன் ஆலயத்திற்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் நல்லது. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, கணவன், குழந்தைகள், மருமகன், மருமகள் அவர்களுக்கு எல்லாத்துக்குமாக சேர்ந்து வழிபாடு செய்யக்கூடியது இந்த மாசி மகம். பெண்ணால் பெண் தெய்வத்திற்கு ஏற்றக்கூடிய விளக்கு குடும்பத்தில் பெண்ணை ரொம்ப அபரிமிதமாக நீங்கள் வேண்டக்கூடிய அந்த வேண்டுதலுக்கு பலனை கொடுக்கக்கூடியது. அதே போல் மகா சிவராத்திரி அனைத்து ஆண்களும் பெண்களும் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போய் 4 காலமும் ராத்திரியில் 4 ஜாமம் 4 காலத்திலையும் அந்த சிவனுடைய அபிஷேகம், சிவனுடைய தீபாராதனை ஆலயத்திலேயே இருந்துட்டு 4ஆம் காலம் முடிஞ்சவொடனே வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு அடுத்த நாள் அமாவாசை இல்லை, போதான அமாவாசை, அதுக்கு அடுத்த நாள் தான் அமாவாசை. அதனால் நிதானமாக இருப்பது நல்லது. இதுவும் பலனை கொடுக்கும். இந்த மாதம் குறிப்பாக பெண்கள் எப்படி பௌர்ணமிக்கு மாசி மகம் மாசி செவ்வாயில் விளக்கேற்ற சொன்னால், அந்த மாதிரி இந்த மாதம் பெண்கள் பிரதோஷ காலத்தை கண்டிப்பாக இந்த மாதம் பூரா சிவாலயத்துக்கு போனீங்கன்னா இந்த சூரியன் சனி சேர்க்கையானது, அந்த தோஷமானது உங்களுக்கு எந்த ஒரு கெடுபலனையும் கொடுக்காது. இதை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனுக்கு போகலாம். ஒரு 23 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய 30 வயது வரை பெண்களுக்கு திருமணத்துக்குண்டான அருமையான காலகட்டம். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு புதன்லேருந்து சரி, 6ல் இருக்கக்கூடிய குருவும் சரி, 4ல் இருக்கக்கூடிய சனியும் சூரியனும் சரி, எல்லாமே குடும்பத்துக்கு நல்லது பண்ணும். பொதுவாக இந்த ராசியில் இப்போ விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் நான் சொல்லிட்டேன். கேட்ட நட்சத்திரம் ஒரு குடும்பத்தில் இருந்ததுன்னா உண்மையிலுமே நல்லது. அவர்கள் அந்த இடத்துல, அதாவது அதை ஒருத்தர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார் பெருமையாக, Viruchigam உங்களை சும்மா விட்டுருமா அப்படின்னுவார்.
நட்பாக இருப்பதுக்கும் சரி, நட்பை விளக்குவதும் சரி இந்த ராசி தான். நீங்கள் ஞானியானீங்கன்னா இந்த ஞானிக்கு இன்னொரு ஞானி வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்வார். ஆக இந்த ராசியில் இருக்கிறவங்களாம் எல்லாருமே ஞானி தான். 11ல் கேது இருக்குது, 5ல் ராகு இருக்குது. ஞானியாகத்தான் ஆகணும் கட்டாயம். தெரியாத விஷயங்கள்லாம் புலப்படும். அது எப்போ? 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான். 50 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களாம் பெரிய ஞானியெல்லாம் கிடையாது. Don't care, எதை பற்றியும் கேர் பண்ணாமல் இருக்கக்கூடியதான் 50 வயது வரை இருக்கக்கூடியவர்கள். 50க்கு மேலே இருக்கிறவங்க தான் ஞானி. எல்லாத்துக்கும் எல்லாமே தேவையா? இப்போ நான் தொப்பி போட்டு கண்ணாடியெல்லாம் போட்டு போனால் நல்லாயிருக்குமா என் வயசுக்கு? அதே சின்ன வயசாக இருந்தால் அதெல்லாம் போட்டு போனால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கேடிஎம் பைக்கோ பெரிய விலை உயர்ந்த பைக்கெல்லாம் ஓட்டிகிட்டு போனால் நல்லாயிருக்குமா? என்னுடைய தகுதிக்கு ஒரு ஸ்கூட்டர் ஓட்டினேன் என்னுடைய வயதுக்கு. அந்த மாதிரி தான் வயது வாரியாகத்தான் கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனையோ இல்லை கெடுபலனையோ உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாவிகளுடைய பலனோ கொடுக்கும். அதாவது தூமாதிகள் ஐவர்னு சொல்லுவாங்க. அந்த கிரகங்கள் தான் உங்களை, அதாவது உபகிரகங்கள்னு சொல்லக்கூடியது. குளிகன், மாந்தி, தூமகேத்து அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறது. இப்போ சுக்கிரன் இருக்காருன்னா சுக்கிரன் 10ல் இருந்தால் உடனே சினிமாவுக்கு போயிடலாமா? சினிமா நடிகர் ஆகிடுவாரா? ட்ராமா நடிகர் ஆகிடுவாரா? இல்லை கலை உலகம் அதுக்கெல்லாம் போயிடுவாங்களா? பார்த்தா எல்லாருமே திட்டுறாங்க, எல்லாருமே ரவுடிகளா, எல்லாருமே வீரர்கள். இந்த தண்டெடுத்தவங்களாம் தண்டக்காரன்னு சொல்லுவாங்க பாருங்க, தண்டெடுத்தெல்லாம் தண்டக்காரன். அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய 20 வயதுக்காரர்கள் அத்தனை பேரும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தனக்கு உடன்பாடு இருக்கக்கூடிய விஷயத்தில் மட்டும்தான் தலையிடுறாங்க. தன்னை யாராவது எந்த விஷயத்துக்கு வற்புறுத்தினாலும் இவர்கள் வந்து கோபக்காரர்களாகவும் ரவுடிகளாகவும் ஒரு வீரர்களாகவும் மாறுறாங்க. அதனால் அதெல்லாம் இந்த காலத்தினுடைய கட்டாயம். ஒரு ஒரு காலத்துக்கும் சனி பகவான் ஒரு ஒரு வேலையை செய்வார். 2024 சனி பகவான் கும்பத்துக்கு போயிருக்கார். இதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு பண்ணுங்கள். அப்போ இருந்த சனி பகவான் சுற்றி வரும்பொழுது அப்போ இருந்த இடத்துல இந்த 30 வருஷமாக சுற்றி வந்த இடத்துக்கு அப்போ ஒரு பலன் இருக்கும். 30 ரூபாய்க்கு வாங்கின இடம் 30 வருஷம் கழிச்சு 3000 ரூபா ஆயிடுச்சு. அப்போ சனி பகவான் அப்போ பொருளாதார நிலைமையை எந்த அளவுக்கு கொண்டு வந்துப்பார், இப்போ எந்த அளவுக்கு கொண்டு வராருன்னு பார்த்துங்குது. இது சனி பகவானுடைய வேலை, மற்ற கிரகங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் அல்ல. 2.5 வருஷத்துக்கு ஒருக்க பொருளாதாரம் மாறக்கூடியதுன்னு கணக்கு. இப்போ உங்களுக்கு சம்பளம் சேர்த்து கொடுத்துட்டாங்க, அடுத்த மாதம் சேர்த்து கொடுனா கொடுப்பாங்களா? 2 வருஷம் போட்டுன்னுவாங்க. இப்போ வீடு வாடகை நீங்கள் 1000 ரூபாய்க்கு போவீங்க, அடுத்த வருஷம் 2000 ரூபான்னு சொன்னீங்கன்னா இருப்பாங்களா? இல்லை, இது 3 வருஷம் கழிச்சு 3000 ரூபா. எல்லாம் ஒன்று தானே.
இருந்தாரே இல்லைன்னா கிளம்புன்றுவாங்க. நீங்கள் யோசனை பண்ண வேண்டியிருக்கும். அதுதான் பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லுது. அதனால் இன்னைக்கு இருக்கிற சனி பகவான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய சிறுவயதுக்காரர்களை கோபப்படுத்தும், சில விஷயங்களுக்கு உற்சாகப்படுத்தும். அதனால் இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் 20 வயசு ஆச்சுன்னாவே திருமணத்துக்கு படிக்கிறாங்க அப்படிங்கிறவங்கள விட்டுறணும். படிக்கலை, கொஞ்சம் கம்மியாக படிக்கிறாங்க, படிப்புங்கிறது அவ்வளோ மனசில் பதியலைன்னா நேராக கல்யாணத்துக்கு போயிடணும். இதுதான் உண்மை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அந்த எண்ணம் செயலில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணத்துக்குண்டான சுபகாரியம் நடக்கும். பொதுவாக 25 வயசுலேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் 35 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் நல்ல நேரம். எதை எந்த நேரத்தில் செய்யணுங்கிற அந்த எண்ணம் செயலி இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு தெரியும். பெரியவர்களுக்கு தெரியும். திரும்ப அதே தான் நான் சொல்கிறேன். அதனால் அவங்க பார்த்து செஞ்சு கொடுத்துருவாங்க. உத்தியோகம், வேலை எல்லாம் உங்களுக்கு ஒரு மாயமாக தான் தெரியும். திடீர்னு வரும், சேருவீங்க, அடுத்து வேறு இடத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணுவீங்க. இது வரைக்கும் அப்படித்தான், இனிமேலும் அப்படித்தான். ஆஃபர் லெட்டர் வந்தது, கைக்கு கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் சூழ்நிலை இல்லை. இல்லை சேர்ந்துட்டீங்க, சம்பளம் கம்மியாக போச்சு. அப்போது திரும்ப திரும்ப நீங்கள் தேடிட்டு தான் இருக்கணும் உத்தியோகங்கிறது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, புதுசாக சேர்ந்தவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி நீங்கள் வேலையை செய்ய வேண்டியிருக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பண வசதி, வருமானம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதே போல் செலவுகளும் ஏதோ ஒரு வகையில் செலவு பண்ணிட்டு தான் இருப்பீங்க. 42 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை, அதாவது 33 வயதிலிருந்து 40 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தில் அந்யோன்யம் அப்பப்போ சந்தோஷமாக இருக்கும், அப்பப்போ கொஞ்சம் நெருடல் இருக்கும். ஆனால் செய்யக்கூடியது என்னென்னா எல்லாத்துக்கிட்டையும் அன்போட அக்கறையோடு நடந்துக்கணும். செய்யக்கூடாது என்னென்னா முன்கோபத்தினால யாருக்கிட்டையும் எதுவும் சண்டை போடக்கூடாது. 42 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கும். கணவன் மனைவி எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வீங்க. 50 வயசு வரைக்குமே.
வெளிநாடு ப்ராஜெக்ட்டு வேலை போகணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதத்துலேருந்து வெளிநாடு அமைப்பு உத்தியோகம் இல்லை சும்மானா போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கடந்த 4 மாதத்துலேருந்து உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, இன்னும் கை கூடலை. அது இந்த மாதத்தில் வருமானா கொஞ்சம் அரசாங்க லெவலில் சில சிக்கல்கள் இருக்கும். குழந்தைகளுடைய வசதி வாய்ப்புக்காக, குழந்தைகளுடைய படிப்புக்காக நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுக்கிறது நல்லது. அக்கறையோடு குழந்தைகளை பார்த்துக்கணும். 45 வயசுக்கு, நான் சொல்கிறது 50 வயசு வரைக்கும், 50க்கு மேலே 63 வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் ஆண் பெண்கள் அனைவரும் தங்களுடைய மகனுக்காகவும் மகளுக்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய காலம் இது. இந்த மாதம் ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் நீங்கள் தான் உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ நல்ல அறிவுரை சொல்லி புத்திமதி சொல்லி அனுசரணையாக இருந்து ஆதரவோடு இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மகனையும் மகளையும் உதாசீனப்படுத்தக்கூடாது. இந்த காலகட்டமானது அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அனுசரணை அவர்களுக்கு ஒரு தெம்பை கொடுக்கும். வீடு இந்த ராசிக்கு கட்டண வீடு வாங்கிறது யோகம். விவசாய இடம் மனை வாங்கிறது யோகம். இப்போ சனி பகவான் 4ல் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக சொத்து சேர்க்கை வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் வண்டி வாகனம் வாங்கிறத கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. புதியதாக வண்டியே இல்லை, நான் இப்போ 2 வீலர் வாங்குகிறேன் 4 வீலர் வாங்குறேங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாங்கிறத கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுங்கள். அதுவும் சூரியன் சனி சேர்க்கை வரக்கூடிய இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. இப்போதைக்கு வாங்க வேண்டாம். 60 வயதுக்கு மேலே 70 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் தன்னுடைய சொத்து சேமிப்பு தன்னுடைய மகனுக்காகவோ பேரம்பேத்திக்காகவோ செலவு பண்ணக்கூடிய காலகட்டம். உங்களுடைய உடல்நிலையில் கண்டிப்பாக நல்ல நிலைமை தான் இருக்குது, எந்த கெடுதலும் கிடையாது. தைரியமாக இருங்க, ஆனால் ஜாக்கிரதையாக இருங்க, நல்லதே நடக்கட்டும்.